அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பெண்கள் கடைபிடிக்கும் விரதங்களில் மிக முக்கியமான விரதம் காரடையான் நோன்பு. அது எப்போது வருகிறது மற்றும் அதன் சிறப்புகள் என்ன, அதன் வரலாறு என்ன என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. காரடையான் நோன்பிருந்து அணிந்து கொண்ட மஞ்சள் கயிறானது பாசி படுகிற அளவுக்கு பழையதானாலும் கூட கழுத்திலேயே நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு உன்னதமான விரதம் இது. இந்த விரதமானது சாவித்ரி விரதம், கௌரி விரதம், காமாட்சி விரதம் என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. திருமணமான பெண்கள் மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத பெண்களும் தங்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த விரதமானது மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் வேளையில், அதாவது மாசி மாத கடைசி நாள் இரவு துவங்கி பங்குனி மாத முதல் நாள் காலையில் முடிப்பார்கள். இப்போது நாம் இந்த விரதம் உருவான வரலாறு பற்றி பார்க்கலாம். மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்ரி. இவங்க வீரத்திலும் விவேகத்திலும் அழகிலும் சிறந்தவங்க. சாவித்ரி திருமண வயதை எட்டினாங்க. அப்போது அரண்மனைக்கு வந்த நாரதரிடம் தன் மகளோட மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு ராஜா. அதற்கு நாரதர் சொல்றாரு, சத்தியவான் என்பவனைத்தான் சாவித்ரி விரும்பி மணப்பா. ஆனா சத்தியவான் அற்ப ஆயுளிலேயே மரணிப்பது விதி அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னபடியே காட்டுக்கு பூ பறிக்க போன சாவித்ரி சத்தியவானை பார்த்து விரும்புறாங்க. விதியை மாத்த யாரால முடியும் அப்படின்னு அவனையே கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு ராஜா. சத்தியவானோட தந்தையும் ஒரு ராஜா தான். ஒரு போர்ல தன்னோட நாட்டை இழந்துட்டாரு அவரு. பார்வையில்லாத தன்னோட பெற்றோரை அன்போட கவனிச்சிட்டு வராரு சத்தியவான். இப்படி இருக்கையில இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுது. கல்யாணத்துக்கு அப்புறம் காட்டுல விறகு வெட்டி இவங்க ஜீவனம் நடத்திட்டு வராங்க. திருமணத்திற்கு பிறகு தன்னோட கணவரையும் பார்வையில்லாத மாமனார் மாமியாரையும் அன்போட கவனிச்சுக்கிறாங்க சாவித்திரி. இளவரசியான அவங்க காட்டுல பல சிரமங்களை அனுபவிச்சாலும் பொறுமையோட அதையெல்லாம் ஏத்துக்கிறாங்க. சில வருடங்களுக்கு அப்புறம் நாரதர் சொன்ன மாதிரியே சத்தியவானோட ஆயுள் முடியிற காலம் வருது. காட்டுக்கு விறகு வெட்ட புறப்பட்டு போறாரு சத்தியவான். நானும் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் கூட போறாங்க. சத்தியவான் மரத்தை வெட்டி விறகுகளை ஆக்கிட்டு இருந்தாரு. சாவித்திரி வரப்போற ஆபத்தை எதிர்நோக்கி அம்பிகையே நினைச்சு தியானத்துல ஆழ்ந்திருக்காங்க. திடீரென மயங்கி விழுந்த சத்தியவானோட உயிர் பிரியுது. அவரோட உயிரை கவர்ந்து தன்னோட கையில இருக்க பாச கயிற்றுல ஐக்கியமாக்கினார் யம தர்மராஜா. இத தன்னோட மனக்கண்ணால உணர்ந்தாங்க சாவித்திரி.
சாவித்ரி தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் அப்படின்னு தெரிஞ்சும் தைரியமா அவனையே திருமணம் செஞ்சுக்கிட்டதாலும் அவங்களோட கண்ணுக்கு யம தர்மராஜா தெரியுறாரு. எப்படியாவது தன்னோட கணவன் உயிரை திருப்பி வாங்கிடணும் அப்படின்ற முடிவோட சாவித்திரி யமனை பின்தொடர்றாங்க. யமலோகத்துல நுழையறதுக்கு முன்னாடி சாவித்திரியை பார்க்குற யமதர்மன், பெண்ணே உன்னோட பதிபக்தியை நான் மெச்சுறேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவங்க என்னோட கணவன் உயிரை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பெண்ணே, ஒரு உயிரை எடுக்கிற சக்தி தான் எனக்கு இருக்கு, அதனால வேற ஏதாவது வரம் கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சாவித்திரி சொல்றாங்க, யமதர்மராஜா, என் கற்பு நிலையிலிருந்து நான் தவறாம எனக்கு 100 குழந்தைங்க பிறக்கணும், அதை என் கணவரோட பெற்றோர் அரியாசனத்துல அமர்ந்தபடி அவங்க 2 கண்ணாலையும் பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. யமலோகத்துக்குள்ள போற அவசரத்துல இருக்கிற யம தர்மராஜாவும் ததாஸ்து, அதாவது தந்தேன் சொல்லிட்டு யமலோகத்துல நுழைய போறாரு. அவரை தடுத்து நிறுத்திய சாவித்திரி, என்ன சாமி நான் கேட்ட வரத்தை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு கொடுக்காமையே போறீங்களே அப்படின்னு கேக்குறாரு. அதான் கொடுத்தேனம்மா அப்படின்றாரு யம தர்மராஜா. எங்க கொடுத்தீங்க? எனக்கு என்னோட கற்ப நிலையிலிருந்து நான் மாறாம எனக்கு குழந்தை பிறக்கணும்னா என்னோட கணவர் வேண்டாமா அப்படின்னு கேக்குறாங்க சாவித்திரி. இதை கேட்டதும் தான் அந்த வரத்தோட உண்மையான ஒரு அர்த்தத்தை யம தர்மராஜா சிந்திச்சு பாக்குறாரு. உடனே சிரித்தபடியே சத்தியவானோட உயிரை விட்டுடுறாரு. சத்தியவானும் தூக்கத்துல இருந்து விழிச்சா மாதிரி எழுந்து உட்கார்ந்துடுறாரு. இந்த புராண நிகழ்வானது மாசி மாத கடைசி நாள் நடந்தது. மாசி மாதத்தோட கடைசி நாள் மாலை யமதர்மனை பின்தொடர்ந்து கணவன் உயிரை சாவித்திரி மீட்டு வரும்போது மாலை முடிஞ்சு இருள் சூழ்ந்துடுச்சு. அதனால அது பங்குனி மாதத்தோட தொடக்க நேரம். இந்த விரதமானது அதனால தான் நாம 2 மாதமும் கூடும் நேரம் இருக்கிறோம். யமனோட சென்று கணவன் உயிரை மீட்டு வர 3.75 நாழிகை நேரம், அதாவது 1.5 மணி நேரம் ஆனதனும். அதனால தான் ஒருவரோட இறப்புக்கு பின்னாடி 1.5 மணி நேரம் கழிச்சு மற்ற காரியங்களை துவங்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. எத்தனை இடர்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு கணவனோட உயிரை மீட்டு வந்த சாவித்திரியை நினைச்சுதான் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. சாவித்திரி காட்டுல வாழ்ந்ததால அங்க விளையிற நெல்லை குத்தி பச்சரிசி மாவாக்கி அதுல கொஞ்சம் வெல்லம் கலந்து காராமணி பயிறு சேர்த்து ஒரு அடை மாதிரி செஞ்சாங்க. அது மேல உருக்காத வெண்ணெயை வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சாங்க. அதை நினைவு கூற விதமாக தான் இன்றளவும் நாமளும் காரரிசி அடை செஞ்சு சுவாமிக்கு நிவேதனமா படைச்சிட்டு வரோம். இந்த விரதம் இருக்கிற பெண்கள் அதிகாலையில நீராடி பூஜை அறையில மாக்கோலம் இட வேணும். நுனி வாழை இலை போட்டு அது மேல அடையும் உருக்காத வெண்ணையும் வைக்கணும். வெத்திலை பாக்கு வாழைப்பழம் வைக்கணும்.
அது மேலேயே நோன்பு கயிறும் புது தாலி சரடும் வச்சு அதன் முன்னாடி உட்கார்ந்து இலையை சுற்றி நீர் தெளித்து நிவேதனம் செய்யணும். சாவித்ரி சர்வலோக மாதாவான அம்பிகையை நினைச்சு இந்த விரதம் இருந்தாங்க. அதே மாதிரி அந்த அம்பிகையை நினைச்சு நாமும் இந்த விரதத்தை இருப்போம். விரதம் இருக்கும் பெண்கள் அவங்களால எத்தனை சுமங்கலி பெண்களுக்கு தாலி சரடு வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுக்க முடியுதோ அத்தனை பெண்களுக்கு கொடுக்கலாம். வயசான சுமங்கலிக காலில் விழுந்து வணங்கி அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கலாம். விரதம் இருக்கும்போது சாமி கிட்ட உட்கார்ந்து உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் நோற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வணங்குங்க. இந்த காரடையான் நோன்பானது 14/3/2025 வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.